இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் தொலைக்காட்சியில மக்கள் மத்தியில அதிக கவனத்தை ஈர்த்துட்டு வர சீரியல்கள்ல ஒண்ணு கயல். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டுல இருந்து ஒளிபரப்பாகிட்டு வர இந்த சீரியல்ல சைத்ரா ரெட்டி, சஞ்சீவ் கார்த்திக், ஐஸ்வர்யா ரவிச்சந்திரன், கோபி, அபிநவ்யா, முரளிராஜ், அவினாஷ், பிர்லா போஸ் உள்ளிட்ட பலர் நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியல்ல கயலோட அண்ணனா மூர்த்தி அப்படின்ற ரோல்ல நடிச்சிட்டு வரவர் தான் ஐயப்பன். அவரோட மனைவி பிருந்தியா சமீபத்துல தன்னோட கணவர் தன்னை தினமும் அடிச்சு உதைச்சு துன்புறுத்திட்டு வர்றதா சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்காங்க. kayal serial படப்பிடிப்பு தளத்துக்கு போன பிந்தியா கடந்த மூன்று ஆண்டுகளா என்னோட குழந்தைய கவனிச்சுக்கிறது கிடையாது, என்னையும் கவனிச்சுக்கிறது இல்ல, செலவுக்கு பணமும் தர்றது கிடையாது, எப்போ பணம் கேட்டாலும் இல்ல அப்படின்னு சொல்றாரு. தினமும் டோப் அடிச்சிட்டு வந்து ஒரு விதமான மயக்கத்துல இருக்காரு. வீட்டுக்கு வந்தா என்னையும் என் குழந்தையும் அடிக்கிறது மட்டும் இல்லாம கெட்ட வார்த்தைகளால திட்டுறாரு. என் அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணி நான் உங்க மகளை விவாகரத்து செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாரு. விவாகரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா அதையும் சொல்றது கிடையாது. இதுக்கு முன்னாடி அவர் பல சீரியல்கள்ல நடிச்சிருக்காரு. அப்போ எல்லாம் அவர் அப்படி நடந்துகிட்டது கிடையாது. கயல் சீரியல்ல நடிச்சதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையே போச்சு. வீட்டு வாடகை கட்டணும், குழந்தைய பார்த்துக்கணும், மூணு மாசமா நான் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம தவிக்கிறதா சொல்லி ரோட்ல கூச்சல் போட்டிருக்காங்க. இது குறித்து தமிழா தமிழா பாண்டியன் கொடுத்திருக்க பேட்டி ஒண்ணுத்துல சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அதுல நடிகர் நடிகைகளோட பொழுதுபோக்கே மது விருந்துகள் தான். ஈசிஆர்ல குடி மதுபானம் அருந்தி விடிய விடிய பார்ட்டி செஞ்சு அதுக்கப்புறம் விடிஞ்ச பிறகு போயிடுவாங்க. அதை தான் ஐயப்பனும் செய்யறாரு. மது போதையால அவரோட புத்தி மழுங்கி போயிடுச்சு. தினமும் குடிச்சு குடிச்சு அடிமையாகிட்டதுனால என்ன செய்ய முடியும்? அவரை மனநல மருத்துவர்கிட்ட ஒரு மாத காலம் சிகிச்சைக்கு அனுப்பி சிகிச்சை கொடுக்கணும். அப்போதான் நல்ல நிலைக்கு வருவாரு. ஐயப்பன் நடிச்சிட்டு வர சீரியலை மக்கள் புறக்கணிக்க வேணும் அப்படின்னு தமிழா தமிழா பாண்டியன் தெரிவிச்சிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.